Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார், இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவத்துல இருக்கார். இந்த மூணாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் குரு வந்து மூணாம் பாவத்துல இருக்கிறது பொதுவா வந்து பாருங்க, நமக்கு தம்பி தங்கச்சினால ஒரு பெருத்த சப்போர்ட்டு, ஆதாயம். தம்பி தங்கச்சினால வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இளைய சகோதரர்களால முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலி, எக்கனாமிக்கலி, மாரலி, ஸ்பிரிச்சுவலி கூட கைடன்ஸ் கிடைக்கும், ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்றது உண்மை. நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும், இதுவும் உண்மை. ஆனா இப்ப குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, ஏதாவது கெட்டது நடக்குமா அப்படின்னு பெருசா கவலைப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு குரு நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னு கேட்டா பகை கிரகம் தான். பகை கிரகம் நம்ம கூடவே இருக்கணும்ன்றது என்ன, மறைவு ஸ்தானத்துல போனா கூட தப்பு இல்லை இல்லைங்களா? அப்ப மூணாம் பாவம் மறைவு ஸ்தானத்துக்கு போறாரு, அது ஒண்ணும் பெருசா ஒரு இம்பாக்ட் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கும் மேல அந்த பாவத்துல வக்ரகதி அடையிறதுனால நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்மளுடைய இளைய சகோதரர்கள் நம்மளுக்கு அகெயின்ஸ்டா ஏதாவது செய்வாங்களோ, நம்ம கூட வந்து நல்லா பேசுறாங்க, ஆனா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்கா அக்கா அண்ணன் அண்ணன் பேசுறாங்க, ஆனா பின்னாடி ஆத்மார்த்தமா நம்ம கூட பேசலையோ, நம்மளுக்கு நல்லது செய்ய மாட்டேன்றாங்களோ, நம்ம பெரிய ஸ்தாபனம் அவங்களை நினைச்சு, அதாவது அவங்கள நம்பி ஒப்படைச்சிருக்கோமே, அதுல ஏதாவது காம்ப்ளிகேஷன் அவங்க ஏற்படுத்துவாங்க. இப்படி நிறைய குழப்பங்கள் வரும் உங்க தம்பி தங்கச்சியை விட்டு. அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி அந்த குழப்பங்கள் உண்மைதான் அப்படின்னா கொஞ்சம் விலகி இருங்க. குழப்பங்கள் உண்மை இல்ல, நம்மளோட வந்து ஒரு இல்யூஷனா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னும் போது நம்ம அதை பெருசா வந்து யோசிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அது நம்மள மனசுல இம்பாக்டே ஏற்படுத்தி கூடாது, இக்னோர் பண்ணிட்டு போகணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், ரிஷபராசி அன்பர்கள் எப்பயுமே நம்மளுக்கு ஒரு ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? இந்த காலகட்டத்துல நமக்கு என்ன மாதிரி குழப்பம் இருக்கும் அப்படின்னா, நம்மளோட தைரியம் அப்படின்றத மொத்தமா இழந்திருப்போம். ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் யார் மேலேயும் பொதுவா ரிஷபம் எதனால தைரியம் இழக்கும், ஒருத்தவங்க மேல ரொம்ப அன்பா இருக்கும், அவங்க ஏமாத்துவாங்க. ஏமாத்தும் போது எதுக்குடா இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே வேண்டாம், விட்டேத்தியா இருக்கே அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் போகும். இப்பயும் அதே மாதிரிதான் யாரையும் நம்புறது, நம்பி அவங்களுக்கு கூட நல்லா பழகுறது, அவங்களுக்கு நிறைய செய்யறது, அது எல்லா ஆஸ்பெக்ட்லயும் நம்பிக்கை பழக்கம் அப்படின்றது இருக்கலாம். இது இந்த பழக்கம் தான், இந்த சொந்தம் தான் அப்படின்லாம் நம்ம கொண்டு போக வேண்டாம், ஓகேங்களா? எதிர் வீட்டுக்கார பொம்பளை நல்ல பாசமா பழகியிருப்பா, நம்மளும் பாசமா பழகியிருப்போம், அது நம்ம மைண்ட்ல ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கும். திடீர்னு அவ சண்டை போட்டிருப்பா, ஐயோ இவ சண்டை போட்டாலே என்னமோ நம்மளுக்கு ஜென்மமே சாபல்யம் அடையாத மாதிரி, ஐயோ சண்டை போட்டாலே அவ கூட பேசினாதான் என்னோட ஜென்மமே சாபல்யம் அடையும், அப்படி ஒரு எண்ணம் நம்ம மைண்ட்ல ஏற்படும்.
அப்ப ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அவளை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப அப்படியே அழுகழுகையா வரும். இந்த மாதிரிலாம் ரிஷபம் குழம்பும். இதெல்லாம் வந்து பாருங்க, நம்மளோட வாழ்க்கை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு வேல்யூபிளான விஷயம். நம்மளோட மனசுல நம்மளை பத்தி தான் நம்ம யோசிக்கணுமே தவிர சம்பந்தமே இல்லாம ஒரு தேர்ட் பர்சன் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவ்வளோ பெரிய கஷ்டம், அவ்வளோ பெரிய சுமை இதெல்லாம் நீங்க தாங்கணும்ன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும். சோ நீங்க என்ன இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. யாருக்காகவும் நீங்க வருத்தப்படவும் வருத்தப்படாதீங்க, யாரை பத்தியும் சிந்திக்காதீங்க. நம்ம நேரம் நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னும் 2 வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம். ஓடி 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 உழைச்சிங்க அப்படின்னா ஒரு பெரிய பேக்கப் அப்படின்றத எடுத்துக்க முடியும். இதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, சரிங்களா? தேவையில்லாத பத்தியெல்லாம் யோசிக்காதீங்க. அதுக்கும் மேல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி லாப சனியா இருக்கான். நான் ரிஷபராசி அன்பர்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அதுல அபரிவிதமான லாபத்தை சனி கொடுக்க போறான். அவன் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கான். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில இருப்பான். குருவனோட 9ஆம் பார்வை சனி மேல பாக்குது. அப்ப சனியே நல்ல பொசிஷன்ல தான் இருக்கான். அவரோட வக்ர பார்வையெல்லாம் ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகுது. அவரு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகுறாரு, அதாவது பிரீத்தி ஆகுறாரு அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 5 வரைக்கும் தான் குரு வந்து இந்த பாவத்துல இருப்பாரு. அது வரைக்கும் சனி மேல அவரோட பார்வை இருக்கும். சனியே நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கான் அப்படின்றதுனால நம்ம பெருசா அவரை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 நம்மளுக்கு குரு பகவான் 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்குங்க. தனப்பிராப்தி எல்லாமே இருக்கும். நம்ம பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. உதாரணத்துக்கு ரிஷபத்துக்கு ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தி. யாராவது ரொம்ப தெரிஞ்சவங்க ஜஸ்ட் 2 நாள் பழகுனாலே அவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க, அவங்கள நம்பிடுவாங்க ரிஷபம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்மா என் புள்ள ரொம்ப கஷ்டப்படுதுமா, நாங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கோம், பொண்ணு வந்து படிச்சிருக்கு, இந்த நகை கடையில ஆள் எடுக்கிறாங்க, கொஞ்சம் உங்களுக்கு தான் 4 பேர் பழக்கம் இருக்கே, கொஞ்சம் எங்களுக்கு சிபாரிசு பண்ணுங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து சிபாரிசு அப்படின்றத பண்ண ஆரம்பிப்போம். நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணுதான், இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, உங்க கடையில வச்சுங்கிற விட சுத்தமான தங்கம் இந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு வேலைக்கு சேர்த்துக்கோங்க, இந்த பொண்ணுக்கு நான் கேரண்டி, நான் வாரண்டி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி யாராவது லோன் வாங்குறாங்க, கடன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ஷூரிட்டி கையெழுத்துன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போடக்கூடாது. இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. போட்டா என்ன ஆகும், நம்மளோட நிலைமை ரொம்ப பாவமா மாறும். நம்ம யாரை ரொம்ப நம்புறவங்களோ அவங்க ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வாக்கு கொடுக்கறது, கையெழுத்து போடுறது கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து வீட்டுல சந்தோஷம், நிம்மதி அதெல்லாமே இருக்குங்க. ஆஸ் யூஷுவல் வீட்டுல சந்தோஷம், உறவுகள் கூட சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாமே இருக்கும். ஆனா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு வீடு, ஒரு பிள்ளை வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கு சீர் செய்யறாங்கன்னா அந்த அம்மன் வேஷம் போடுறது, மகாலட்சுமி வேஷம் போடுறது, இதெல்லாம் போட்டு அந்த ஃபங்க்ஷன் தடபுடலா செய்வோம். ஆனா அதுக்கு முன்னாடி வீட்டுல ஒரு குழப்பம் வரும் பாருங்க. ஐயோ பாப்பாக்கு அது வேணும், பாப்பாக்கு இந்த புடவை கட்டு, பாப்பாக்கு இந்த நகை வாங்கணும், இது சொன்னனே ஆர்டர் கொடுத்தனே வந்துச்சா அப்படின்ற ஒரு குழப்பம் ஏற்படுங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். ஆனா இறுதியா முடிவு ரொம்ப சுபமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிற்பகுதியில சனி மேல பார்வை இருக்கா குருனோட இது அப்படின்னா இல்ல, பார்வை கிடையாது, பாவமே மாறிடுறாரு. ஆனா சனி லாப சனியா இருக்காரு, நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்காரு. அப்ப சனியும் நல்லதுதான் செய்ய போறாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த பிற்பகுதியில என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொன்னேன், அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். முற்பகுதியில எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதுல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்கிர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே இருந்து உங்கள் ராசியும் பார்க்கிறார். அடுத்ததாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். என்னுடைய பலாபலன்களை இப்போது பார்ப்போம். 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது எந்த ஒரு கிரகமும் நல்லதுதான் செய்யும். அப்போ சனி பகவான் இப்பொழுது வக்கர நிவர்த்தி பெற்றபடியால் பலவிதமான லாபங்களை வாரி வழங்குவார். பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்வார். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைத்துவிடும். மூத்த சகோதரர் மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக உங்களுடைய சுய முயற்சி வெளிப்படும். நீங்கள் நீதியோடும் நேர்மையோடும் சத்தியமாகவும் உண்மை பேசுபவராகவும் நடந்து கொண்டால் உங்களுக்கு நன்மை செய்வார். இதில் ஏதாவது மாறுச்சுன்னா அவர் அதனுடைய தீர்ப்பு வழங்குவார். பொய் சொன்னாலோ ஏமாத்தினாலோ யாராவது வாழ்க்கையை கெடுக்கும் என்று நினைத்தார்களோ நீங்கள் நினைத்தீர்களானாலும் உங்களுக்கு சுப பலனை விட்டு அசுப பலனை கொடுத்து விடுவார். எனவே வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். மக்கள் மத்தியிலே செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே ஏற்படும். புதுவிதமான நட்புகள் தொடர்வார்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நன்மை செய்யும்.
தன்னுடைய புத்தி சாதுர்த்தியால் நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். இவ்வாறான பலன்கள் ஏற்பட போகிறது. அடுத்ததாக மரண பயம், ஏதாவது நம்மளுக்கு ஆயிடுமோ அப்படிலாம் இருக்கக்கூடிய பயங்கள் போய் தைரியம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். திடீர் சந்திப்புகள் நிகழும். இதெல்லாமே நடக்கும். நல்லதும் கெட்டதும் கலந்துதான் நடக்கப் போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் சனியுடைய வக்ரநிவர்த்தி பலன் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சனி பகவானுக்கு பக்த ராம பக்த ஆஞ்சநேயர், ராமரை தொடர்ந்து வழிபடக்கூடிய ராமபக்த ஆஞ்சநேயரை வணங்கி வழிபட்டு வந்தீர்களானால் இந்த காலகட்டத்திலே சனிக்கிழமை தோறும் வணங்கி வழிபட வேண்டும். அது இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மங்கள் செய்வது, ஏழைகளுக்கு அன்னதானம் புரிவது, கருப்பு கருநில வஸ்திரங்கள் தானமாக கொடுப்பது, இதெல்லாமே நல்ல விஷயமாக சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் ஆயுள் இன்சூரன்ஸ் சொல்றோம் இல்லையா, அந்த இன்சூரன்ஸ் துறையில் உள்ளவங்க எல்லாமே நல்ல நிலைமையில் இருக்க போகிறார்கள். அந்த இன்சூரன்ஸ் வகையில யாருக்காவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் உங்களுடைய திறமையாலும் தன்னம்பிக்கையாலும் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர் மூலமாக அந்த இன்சூரன்ஸ் அவர்களுக்கு சரியான நேரத்திலே கிடைக்க வழி செய்தீர்களானால் இதுவும் ஒரு சூட்சுமமான பரிகாரம் தான் சொல்லப்படுது. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எல்லா வகையிலுமே ஏற்றமான பலன்களாக இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் அனுதினம் உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரனுக்கு உண்டான மகாலட்சுமி அம்சமாக விளங்கக்கூடிய அந்த லக்ஷ்மி நாராயண பெருமாளை தொடர்ந்து வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு எல்லா நலனும் பெற்று வாழப்போகிறீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியை சொல்லியாகிவிட்டது. சனி பகவானுடைய வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு நிலை. அதாவது சனி பகவான் தன்னுடைய நிலையில் இருந்து நமக்கு பாடத்தை படித்து தருகின்ற, பாடத்தை சொல்லி தருகின்ற ஒரு குருவாக ஆசனாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் குரு என்று சொல்லக்கூடியது பிரகஸ்பதி மட்டுமல்ல, அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்ரன் மட்டுமல்ல, என்னுடைய அனுபவத்துல இவரும் ஒரு குருவே. அந்த வகையில இந்த சனி வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம Chozhi பிரசனத்துல பார்க்கலாம். ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4 ரோஹிணி. அடுத்ததாக ரிஷபராசி இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, நான் சொன்னேன் அல்லவா, ஒரு குரு நிலையில் இருந்து அருமையான பாடங்களை கடந்த காலங்களில் இந்த நிகழ்காலத்துல அவர் நடத்தி காட்டினார். அந்த வகையில பார்க்கும்போது லாபசனியாக இருந்து சில நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் கொடுத்து ஒரு தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு இயல்பை தந்தார். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் தந்தார். அடுத்ததாக நான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வருகின்றார். சனி பிடித்த காலத்துல என்ன நிலையில் இருந்தார் என்று பார்த்தால் கர்ம சனியாக இருந்தார். கர்மாவினுடைய பலன் என்றோ செய்த விளைவுக்கேற்ற விடைக்காற்ற பலனையெல்லாம் தந்து கொண்டிருந்தார். கவலையே பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 5, 8ஆம் வீட்டை பார்த்து கொண்டிருக்க போகின்றார். இப்பொழுது இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி மட்டும் ஒரு காரணம் அல்ல, சனி பகவானுடைய பார்வையினுடைய தாக்கம் மட்டுமல்ல, குரு பகவானும் துணை இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அவர் மிகப்பெரிய ஒரு ஆதரவை தரப்போகின்றார். இழந்ததை திரும்ப பெறுவதோடு 3 பலம் என்று சொல்லக்கூடிய தேக பலம், தெய்வ பலம் என்று சொல்லக்கூடிய அந்த 3 பலத்தையும் கூடிய ஒரு அற்புதமான பலம் மனோபலம். மனோபலம் இழந்து கலங்கிய உங்களுக்கு, வாங்கிய கடனை கட்ட முடியாமல் போராடிய உங்களுக்கு அந்த கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை தரும். என்றோ செய்த தவறுக்கு இன்று பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நீங்க யோசிக்கின்ற ஒவ்வொன்றும் ஒரு நற்பலனை நோக்கி நகர்கின்ற ஒரு நிலையைத்தான் நம்மை கவலையே பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாப சனி இருந்து கர்ம சனி அந்த நிலையை மாறுகின்ற ஒரு அற்புதமான பலன். முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன் ஏதாவது இருந்தால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கர்மத்தின் பலனை செய்யுங்கள். முடிந்தால் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்ல வேண்டும். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அதை தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா திருத்தணியிலிருந்து பாத்தீங்கன்னா திருப்பதி போறதுல அப்பய குண்டாயின்னு ஒரு அற்புதமான இடம். இங்க பெருமாளை பொறுத்த வரைக்கும் அபய கஸ்தத்தோடு இருக்கின்றார். தம்மை நம்பி வருகின்றவர்களை காக்கின்ற ஒரு அற்புத சக்தி. சனியினுடைய பார்வையின் பலனை குறைத்து நற்பலனை தரக்கூடிய தன்மை இவருக்கு உண்டு. ஒரு முறை அப்பய குண்டாவில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை சென்று சேவிப்பீர்களானால் கர்மசனியுடைய பாதிப்பிலிருந்து நிம்மதி பெற்று நிம்மதியாக வாழ்வதற்கான அருமையான சந்தர்ப்பம்.
ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். குரு வக்கரத்தையும் சனி வக்கர நிவர்த்தி அடைவதையும் பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி இந்த மாத கடைசியில் வக்கர நிவர்த்தி ஆகிறார். லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறார். லாபங்கள் பெருகும். தொழில் முதலீட்டில் 10 மடங்கு லாபம் உண்டாகும். சனியினால் நன்மைகள் பெருகும். மன மகிழ்ச்சி உண்டாகும். மூன்றாம் பார்வையாக தங்களின் ராசியையே பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தில் உள்ள கன்னியை பார்க்கிறார். ராசியை பார்ப்பதால் எந்நேரமும் பரபரப்பாக இருப்பீர்கள், படபடப்பாக இருப்பீர்கள். மனதில் ஒரு விதமான மன மகிழ்ச்சி உண்டாகும்.
ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தில் உள்ள கன்னி ராசியை அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது பிள்ளைகளால் புகழ், பெருமை, சந்தோஷம், பூரிப்பு உண்டாகும். 10ஆம் பார்வையாக எட்டாம் இடத்தில் உள்ள தனு ராசியை பார்க்கிறார். ஆகவே உடலில் உள்ள நோய் நொடிகள் நல்ல மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டால் விலகும். சனியை பொறுத்தவரை இதுவரை வக்கரமடைந்து சில பாதிப்புகளை கொடுத்தார். தொழில்துறையில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, அடுத்தவர் வேலைகளையும் சேர்த்து செய்தீர்கள். தற்சமயம் சனி வக்கர நிவர்த்தி அடைவதால் கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். அடுத்து குரு. குரு இரண்டாம் இடத்தில் சாதகமாக இருந்த குரு மூன்றாம் இடமாகிய கடகராசியில் வக்கிரம். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். பிறருக்கு கடன் தருதல் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்குதலும் கூடாது, பிறருக்கு ஜாமீன் தருதல் கூடாது. மூன்றிலே குரு கலகம் என்பர். யாரிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுங்கள், இல்லாவிட்டால் வீண் வம்பு வழக்கு வரலாம். ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை ஏழாம் இடத்தை விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே சில சமயங்களில் அன்பு, சில சமயங்களில் மன கஷ்டம் உண்டாகும். ஏனென்றால் கலஸ்திரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இரண்டு அக்னி கிரகங்கள் சேர்ந்து உள்ளன. தங்களை அறியாமல் யோசிக்காமல் பேசுவீர்கள். ஒரு வார்த்தையை விட்டுவிட்டு வார்த்தையினால் அவஸ்தைப்படுவீர்கள். ஒன்பதாம் பார்வையாக தங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும், அபரிமிதமான லாபம் உண்டாகும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பழைய அழகு கூடும், இளமை கூடும், கவர்ச்சிகரமாக இருப்பீர்கள். அழகு, இளமை, கவர்ச்சி அனைத்தும் கூடும் ரிஷபராசி பெண்களுக்கு. தங்களை நன்றாக அழகுபடுத்திக் கொள்வர், நன்றாக உடை உடுத்துவார்கள். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை லட்சுமி கடாட்சம், பண வரவுகள் அதிகம், பழைய கடன்களை அடைப்பீர். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பர். மங்களகரமான காரியங்கள் இதுவரை தடையான தாமதமான சுபகாரியங்கள் நடைபெறும். கொடுக்கல் வாங்கல்கள் லாபம். தொழில் வியாபாரத்தில் நன்மை.
நல்ல பணவரவு கிடைக்கும். தொழில் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் நன்மை உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு மனதிற்கு பிடித்த வகையில் அமையும். எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு உண்டாகலாம். அரசியல் துறையை பொறுத்தவரை புகழ், மக்களிடையே புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட இரண்டு கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் சாதகமாக இருப்பதால் விவசாயம் அபரிமிதமாக இருக்கும். மகசூல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தியாகும். கலைஞர்களுக்கு நன்மை. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு பட தயாரிப்பிற்கான பண உதவிகள் கிடைக்கும். சில கலைஞர்கள் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். பெண்களுக்கு திருமணம் நடைபெறும். இதுவரை தடங்கலான தாமதமான சுபகாரியம் நன்றாக நடைபெறும். புத்திர பாக்கியம் உண்டாகும். நிறைய பெண்களுக்கு சுப வழியில், நல்ல வழியில் குழந்தை ஊட்டி பிறக்கும். சுகப்பிரசவம் உண்டாகும். மாணவ மாணவியர்களுக்கு நன்மை உண்டாகும். கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் மாணவ மாணவியர் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறலாம். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லலாம். ஆக மொத்தம் ரிஷப ராசினருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.